ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாழை பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழங்கள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா செவ்வாழை பழத்தை தாங்க சொல்லணும். மற்ற வாழைப்பழங்களை விடையும் இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உயிர் சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, பீட்டா கரோட்டின், உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எண்ணற்ற சத்துக்கள் கொண்டது தான் இந்த செவ்வாழை பழங்க. மாலைக்கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை வரைக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடியது இந்த செவ்வாழை பழங்க. தினமும் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இரத்த அளவை அதிகரிக்கக்கூடியது செவ்வாழைப்பழங்க. ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான அயன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் நிறைஞ்சி இருக்கக்கூடியது தான் இந்த செவ்வாழைப்பழங்க. இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் வந்து இரண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பணுக்கள் அதிகரித்து புதிய ரத்தம் வந்து உருவாகுங்க. நெஞ்செரிச்சலை குணமாக்கக்கூடியது. அதனால் தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சல் வந்து குணமாயிருங்க. நரம்பு தளர்ச்சி வந்து குணமாக்கக்கூடியது செவ்வாழைப்பழங்க. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த பலனுமே இல்லாமல் போயிருங்க. இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு சா அந்த சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லா வந்து நரம்புகள் நல்லா பலம் பெறும். அதோட ஆண்மை சக்தியும் பெருகும். செவ்வாழையை குழந்தை பேறு தரும் பழம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. திருமணமான தம்பதியர்களுக்கு செவ்வாழைப்பழம் அருமையான மருந்துங்க. செவ்வாழையோட இந்த செவ்வாழை பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. மாலைக்கண் நோயை குணப்படுத்தக்கூடியது. கண் பார்வையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செவ்வாழை ஒரு சிறந்த மருந்துங்க. டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா பார்வை வந்து தெளிவாகும். மாலைக்கண் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் நைட்டு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு மாலைக்கண் நோய் வந்து முற்றிலும் சரியாயிருங்க. அதே மாதிரி சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. சொறி சிரங்கு, தோல் வெடிப்பு, நல்ல அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியதாங்க இந்த செவ்வாழைப்பழம். எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாதது செவ்வாழைங்க. செவ்வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து நிறைய இருக்குது. வளரும் குழந்தைகள்ல இருந்து வயதான பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுடைய உறுதிக்கும் மிகவும் இன்றியமையாதது இந்த செவ்வாழைப்பழம். அதனால் டெய்லி செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப நேரம் வந்து கணினியில் அதிக நேரம் உட்காந்தே வேலை செய்கிறவங்க, முதுகு வலியால் கஷ்டப்படுறவங்க, அப்படிப்பட்டவங்க இருந்தீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா முதுகு வலி சரியாயிருங்க. மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியது செவ்வாழைப்பழம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. செவ்வாழைப்பழம் செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி மலச்சிக்கலை வந்து தடுக்கும். அதிகப்படியான உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல், இந்த ஃபைல்ஸி, அதனால் வந்து ஃபைல்ஸ் ஏற்படும். இந்த பிரச்சனை உள்ளவங்க கோடை காலத்தில் அதிகமாக கஷ்டப்படுவாங்க. இதனை தடுக்கிறதுக்கு டெய்லியும் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபைல்ஸ்னால் உண்டாகக்கூடிய வேதனை வந்து உங்களுக்கு குறையுங்க.
அல்சரையும் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைக்கு உண்டு. வயிற்றில் உள்ள அசிடிட்டி குறைஞ்சி வயிற்றில் உள்ள எரிச்சல் வந்து தடுக்கப்படுங்க. இரைப்பையில் உள்ள அந்த செல்களின் வளர்ச்சிக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல பாதுகாப்பையும் கொடுக்குங்க. டெய்லியும் வந்து நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் மாதிரி நோய்கள் எல்லாமே வந்து குணமாயிரும். அல்சர் உள்ளவங்க டெய்லியும் வந்து நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் நோய் வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.